இருக்கிற மூணு தொட்டிக்கு வைக்க போகிற விதை காராமணி, கேரட்டு, கத்திரிக்காய்.
ஃபஸ்ட்டு
ம்
ஓகேவா?
அதில் வைக்கவா?
இப்படிதான் போடணும், நான் கற்றுக்கிட்டேன். இதில் ஒவ்வொன்று போடணும், நாலு.
சரி, ஃபஸ்ட்டு காராமணி போட போகிறோம்.
ஓகேவா? எத்தனை விதை போட போகிற?
காராமணியே தான் இருக்குது உள்ள.
ஆமாம், அதுதான் விதை.
ரெண்டு போடவா உள்ள?
இரு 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 இரு.
ம்
ஆமாம், நிறைய போடாத, ரெண்டு போடு சரியா? வேஸ்ட் பண்ண வேணாம். அப்புறம் வரலைன்னா புதுசு போட்டுக்கலாம்.
ம் சரி,
இங்கே ஒன்று ஓகேவா?
ஒன்றே ஒன்று போடவா?
ஆ
ஒன். ம் ஓகே,
ஆ மூடிடு.
ரெண்டு ரெண்டு போதுமா?
ம் போதும்.
இந்த சைடு ஒன்று, சும்மா ஒன்று வை, மூணு வைப்போம். Odd number just. Okay, காராமணி போட்டாச்சு.
எப்படி இருக்கு விதை?
அடுத்து கத்திரிக்காய். கத்திரிக்காய் வெந்தயம் மாதிரி இருக்கு. ஆமாம்,
இதுவாக இருக்கும் கத்திரிக்காய்.
என் கையில் ஏன் போடுற? உன் கையில் போடு.
இரு இரு.
வாங்கிப்பியா? நீ அது ஸ்ப்ரெட் பண்ணி போடு.
கேட்டு விதை.
கேரட்டு விதை மாதிரி இல்லை இது, பிரியாணிக்கு யூஸ் பண்ணுற பிரியாணி மசாலா மாதிரி இருக்கு. இது பட்டை மசாலா மாதிரி இருக்கு. இன்னும் கொஞ்சம் ஓரமாக வைக்கலாம்ல, கேப் நிறைய இருக்கு.
ம்
இந்த பேர் ஒன் டூ த்ரீ ஃபோர். இது கத்திரிக்காய், அது காராமணி. எதில் எது போட்டோன்ட்டே தெரில. ம் போன வாட்டி எல்லாமே போட்டோம், எல்லாமே வந்துருச்சு. இந்த வாட்டி எண்ணி ஒன்று ரெண்டுன்னு போட்டால் வருமா? பாரு கங்கா, உனக்கு இது தெரியாது. போட்டால் பெ பெருமாள் கோயில் நாம மாதிரி. நான் கோடு சரியாக வரலையா?
ஆமாம்.
கோடு.
இது நான் ஒரு ரோக்கா
ஆமாம், கேரட்டுக்கு அறுவடை. ஆ அறுவடை இல்லை, இப்போ தான் நாற்று நட்டு, நாற்று இல்லைல்ல, இது விதை போடுறது. தமிழே தகராறாயிடுச்சு நமக்கு. இவ்வளோ பேசுகிறல்ல, அதில் கேரட் வந்தது அப்படின்னா நீ எடுக்கவே கூடாது.
நான் ஏன் எடுப்பாங்க?
மொத்த கேரட்டும் எனக்கு தான்.
சரி தின்னு.
ஆற்றுல இருந்தால் அது ஆகுமா? எல்லாம் தெரிஞ்சாமே பேசு.
ஏதாவது ஆகும், ஏதாவது ஆகும்.
கேரட்டு, இதில் என்ன போட்டோம்?
கத்திரிக்காய்.
கத்திரிக்காய். இதில் வெண்டைக்காய், இதில் வெண்டைக்காய், இதுலேயும் வெண்டைக்காய், அதில் காராமணி. அப்பா.